இறை வார்த்தையில் இணைவோம், நம் ஆன்மீகத்தை பலப்படுத்துவோம். கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொது காலத்தின் 27வது வாரம் புதன்கிழமை இன்று நம் அனைவருடைய ஆன்மீக சிந்தனையாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 1 முதல் 4 முடிய. இந்த இறை வார்த்தையினுடைய மைய பகுதி என்னவென்றால் ஜெபம் ஒன்றுதான். ஜெபத்தின் வழியாக நாம் கேட்பது கிடைக்கும் என்று இயேசு வெளிப்படுத்துகிறார். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்பிக்கை கொண்ட எந்த ஒரு மனிதனும் அவனுக்கும் இறைவனுக்கும் இடையே இருக்கின்ற உறவு பாலம் என்பது ஜெபம் ஒன்றுதான். எந்த ஒரு மனிதன் நம்பிக்கையோடு இறைவனிடம் ஜெபிக்கிறானோ அவனுடைய ஜெபம் கேட்கப்படுகிறது. ஜெபம் என்பது ஒரு சில நேரங்களில் விண்ணப்பங்களாக இருக்கலாம், ஒரு சில நேரங்களில் கண்ணீராக இருக்கலாம், ஒரு சில நேரங்களில் நன்றியாக இருக்கலாம். இப்படி பலவிதமான கோணங்களில் ஜெபம் என்பது இறைவனுக்கும் மனிதனுக்கும் இடையே இருக்கின்ற ஒரு உறவு பாலமாக கருதப்படுகிறது. ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நம் அனைவருக்கும் ஜெபத்தினுடைய வல்லமை என்ன என்பதை இயேசு தெளிவாக விண்ணக மண்ணக வாழ்வினுடைய மகத்துவத்தை நமக்கு சொல்லி முடித்து விட்டார். ஜெபம் என்பது இன்னொரு விதத்தில் பார்த்தோம் என்றால் தேடலாக கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு சிறந்த உதாரணம் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். இயேசு ஓரிடத்தில் இறைவனோடு வேண்டிக் கொண்டிருந்தார். அது முடிந்ததும் அவருடைய சீடர்கள் ஒருவர் அவரை நோக்கி, ஆண்டவரே எங்களுக்கு ஜெபிக்க கற்றுத்தாருங்கள் என்று. இந்த தேடல் என்பது ஒவ்வொரு முறையும் இயேசு புதுமைகளை நிறைவேற்றுகின்ற பொழுது அவர்கள் இயேசுவை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள், கவனிக்கிறார்கள். இன்னும் ஒரு சில நேரங்களில் இயேசு தனிமையில் ஜெபித்து கொண்டிருக்கின்ற பொழுது, அதிகாலையில் ஜெபிக்கின்ற பொழுது ஒரு சிலர் அவரை கவனித்திருக்கிறார்கள். என்னதான் இந்த இயேசு செய்து கொண்டிருக்கிறார்? இப்படி இவர் ஜெபிப்பதினால் கிடைக்கின்ற பலனை நாம் நேருக்கு நேராக காணுகின்ற பொழுது நாம் ஏன் அதே போல ஜெபிக்க கூடாது என்ற ஒரு எண்ணமும் தேடலும் அவர்கள் உள்ளத்தின் ஆழத்திலே எழுந்திருக்கக்கூடும். எனவேதான் இயேசுவிடம் அவர்கள் கேட்டார்கள், ஜெபிக்க கற்றுத்தாருங்கள் என்று.
இறை நம்பிக்கை உள்ள ஒவ்வொருவனும் இறைவனுக்கும் அவனுக்கும் இல்லை இடையே இருக்கின்ற உறவு தொடர்பு ஜெபம் என்றால், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்று இந்த ஜெபத்தின் வழியாக கற்றுக் கொடுத்திருக்கின்ற செய்தி, ஜெபத்தின் வழியாக நம்ம கொடுத்திருக்கின்ற இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால், விண்ணக வாழ்வினுடைய மகத்துவம் எப்படி இருக்கிறது என்பதும், அந்த விண்ணக வாழ்வு இந்த மண்ணுலகில் இறங்கி வர வேண்டும் என்பதற்கு நம் ஜெபம் உறுதுணையாக இருக்கும் என்பதையும், இறை சாயலாக படைக்கப்பட்ட நாம் அனைவருமே அவரிடம் கேட்கின்ற பொழுது அனைத்தும் நமக்கு நிறைவாக கொடுக்கப்படும் என்பதற்கு எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தாரு என்றும், கிறிஸ்தவர்கள் என்று இந்த உலகத்தில் அடையாளம் காணக்கூடிய அளவிற்கு நாம் இன்று பெருமையாக சொல்லி கொண்டிருப்பது இன்றைய செபத்தினுடைய மைய பகுதிதான். என்னவென்றால், இயேசு அழகாக சொல்லி முடித்தார், எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோர் அனைவரையும் நாங்கள் மன்னிப்பதால் எங்கள் பாவங்களையும் மன்னியும் என்று இயேசு கற்றுக் கொடுத்திருக்கிறார். பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, என்ன ஒரு ஆழமுள்ள அர்த்தமுள்ள இறை சிந்தனை இது. கிறிஸ்தவன் என்று சொல்லிவிட்டாலே மன்னிப்பு நிச்சயம் இருக்க வேண்டும். அங்கே மன்னிப்பு இல்லை என்றால் அவனுடைய வாழ்விலே எந்த விதமான அர்த்தங்களும் இல்லை என்பதற்கு சமம். ஆனால் இங்கு இயேசு ஒரு படி மேலே சென்று என்ன நமக்கு சொல்லுகிறார் என்றால், நாம் அனைவருமே இறைவனுடைய மன்னிப்பை பெற வேண்டும் என்றால் நமக்கு எதிராக இந்த மண்ணுலகில் யாரெல்லாம் தவறுகள் செய்திருக்கிறார்களோ அவர்களுடைய பாவங்களை நாம் மன்னித்தால் தான் அது கிடைக்கும் என்று சொல்லிவிட்டார். எனவே என்னுடைய குற்றங்களை மன்னியும் ஆண்டவரே என்று நாம் விண்ணப்பம் எடுத்து வைப்பதற்கு முன்னதாக நமக்கு எதிராக யார் தவறு செய்தார்களோ அவர்களுடைய குற்றங்களை நாம் மன்னித்து விட்டோம் என்றால், அவர்களை ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்றால், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது நாமம் தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக, உமது சித்தம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. என்ன ஒரு அற்புதமான செய்தி! நாம் ஒருவரை ஒருவர் மன்னிக்கின்ற பொழுது இறைவனுடைய நாமத்தை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய சித்தம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்படி வேண்டும் என்றால் நாம் அடுத்தவருடைய பாவங்களை மன்னித்தால்தான் இறைவன் நம் பாவங்களையும் மன்னிப்பார் என்பதில் தெளிவாக இருக்கிறார்.
மேலும் அன்பில் பிரியமான சகோதர சகோதரி, புனித அகஸ்தினார் இவ்வாறு அழகாக சொல்லுவார், இறைவன் ஒவ்வொரு நிமிடமும் உங்களையும் என்னையும் மன்னித்து கொண்டேதான் இருக்கிறார் நாம் கேட்பதற்கு முன்னதாகவே. ஆனால் அந்த மன்னிப்பை நாம் எப்பொழுது உணர்கின்றோமோ, அந்த மன்னிப்பை எப்பொழுது நாம் சுவைக்கின்றோமோ, அப்பொழுதுதான் அடுத்தவர்களை நாம் மன்னிப்பதையும் உணர முடியும். நாம் அடுத்தவருடைய பாவங்களை மன்னிக்கவில்லை என்றால், அடுத்தவர்களை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இறைவனுடைய மன்னிப்பை நம்மால் உணரவும் முடியாது, சுவைக்கவும் முடியாது. ஆனால் மன்னிப்பு கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன என்று அழகாக சொல்லி முடிப்பார். எனவே பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, இன்றைய நாளிலே இந்த இறை வார்த்தையை நாம் உள் வாங்குகின்ற பொழுது, நாம் எந்த அளவிற்கு இறைவனுக்கு உகந்தவனாக நாம் ஜெபிக்கின்ற பொழுது நம் ஜெபம் தூயதாக இருக்கிறது, உண்மை உள்ளதாக இருக்கிறது, இறைவனுக்கு ஏற்றதாக இருக்கிறது, பிறரையும் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்ப்போம். அதோடு சேர்ந்து இன்றைய திருவழிபாட்டிலே இம்முதல் வாசகத்தில் நாம் இவ்வாறு வாசி கேட்கின்றோம். பவுலடிகளார் கேபாவை கடிந்து கொள்கின்ற நிகழ்வு. ஏனென்றால் ஆவியினுடைய ஆளுமையை பெற்ற எந்த ஒரு மனிதனும் ஆவிக்குரிய செயல்களை மட்டும்தான் செய்ய வேண்டுமே ஒழிய அதற்கு அப்பாற்பட்ட செயல்களை செய்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார் நம் பவுலடிகளார். அந்த வரிசையில் பார்க்கின்ற பொழுது பவுலடிகளார் கேபாவை தெளிவாக அவர் கடிந்து கொண்டார் என்றால் அதற்கு காரணம், ஆனால் கேபா அந்தியோவுக்கு வந்த பொழுது கேபா பிற இனத்தாருடன் உண்டு வந்தார். ஆனால் அவர்கள் வந்த பின் அவர்களுக்கு அஞ்சி அவ்வாறு உண்பதை விட்டுவிட்டார் என்று சொல்லுகிறார். வெளிவேடமான வாழ்க்கை. யூதராக இருந்தவர் புற இனத்தாரோடு உணவருந்தி கொண்டிருந்த கேபா யூதர்கள் வருகின்ற பொழுது அந்த உறவினை துண்டித்து விட்டு தன்னுடைய யூதர்களோடு இணைந்து கொண்டார் என்று தெரிந்து பவுலடிகளார் நேரடியாக நேருக்கு நேராக அவரை சந்தித்து கடிந்து கொள்ளுகிறார். கிறிஸ்தவன் ஒவ்வொருடைய வாழ்விலும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் இதுவாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஆவிக்குரிய ஆளுமையை பெற்றிருக்கின்ற நாம் நம்முடைய வாழ்விலே இதை செய்யவில்லை என்றால் நாம் கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதில் எந்த விதமான பயனும் இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பணி வாழ்வின் ஆரம்பத்திற்கு முன்னதாக யோர்தான் நதிக்கரையிலே திருமுழுக்கு பெறுகின்ற பொழுது ஆவியினுடைய ஆளுமை பெற்ற பிறகு தந்தை கடவுள் சொன்ன வார்த்தை, இவரே என் அன்பார்ந்த மைந்தன், இவரில் நான் பூரிப்படைகிறேன் என்று சொன்னார். இப்படிப்பட்ட இயேசு தன்னுடைய 3 ஆண்டுகள் பணி வாழ்விலே அன்பையும் செலுத்தினார், மன்னிக்கவும் கற்றுக் கொடுத்தார், மன்னித்தார். மேலும் தவறுகள் நடக்கின்ற பொழுது சுட்டி காட்டி அதை எதிர்த்து நிற்க ஆரம்பித்தார்.
இதைத்தான் இன்றைய திருவழிபாட்டின் வழியாக ஜெபத்தினுடைய வல்லமையையும், கிறிஸ்தவன் என்கின்ற ஒரு நடைமுறை வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் குற்றங்களுக்காக, தவறுகளுக்காக, அநீதிக்காக எழுந்து எதிர்த்து நின்று போராடக்கூடிய வல்லமை பெற்றிருக்க வேண்டும் என்று இயேசுவும் பவுலடிகளாரும் நமக்கு அழைப்பு கொடுக்கிறார்கள். இவர்கள் அழைப்பை ஏற்றவர்களாக இந்த நாளிலே நாம் தொடருவோம். இறையாசிர் என்றும் உங்களோடு.